அடுத்தபடியாக தென்காசி தொகுதியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணியின் எங்கள் ஆசான் அண்ணன் சரவணன் அவர்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, தமிழர் மறை போற்றி. பேரன்புமிக்க தாய் தமிழ் உறவுகளே, மண்ணை காக்க மலையை காக்க மக்கள் திரளால் ஒன்று கூடி இந்த நிலத்தில் நமது முப்பாட்டன்கள் கட்டியாண்ட, சேர சோழ பாண்டியர்கள் கட்டியாண்ட இந்த பூமியை திராவிடர்கள் இன்று அங்கம் அங்கமாக பிரித்து இந்த நிலத்தை வியாபார பூமியாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். மண்ணை காக்க, மலையை காக்க, மா நிலத்தை காக்க இந்த நிலத்தில் ஒரு தூய அரசியல் இருக்கும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அன்புக்குரிய உறவுகளே, மண்ணை மலையை இயற்கையை அழித்து விட்டால் இந்த நிலத்தில் என்ன நடந்துவிடும் என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் ஐம்பெரும் ஆற்றல்களால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் ஆற்றல்கள், ஐம்பெரும் தத்துவங்களால் இந்த பூமி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி அண்டவெளியில் ஐம்பெரும் ஆற்றல்கள் பரவி இருக்கிறதோ, அண்டவெளியில் இருக்கக்கூடிய ஐம்பெரும் ஆற்றல்கள் இந்த மாநிலத்தில் வாழுகின்ற அனைத்து உயிர்களையும் காப்பாற்றுகின்றதோ, அதை போல மனித உடம்பிற்குள் இந்த பூமியில் வாழுகின்ற அனைத்து உயிரினங்களுக்குள்ளும் ஐம்பெரும் ஆற்றல்கள் பரவி வாழ்கின்றது. அந்த ஐம்பெரும் ஆற்றல்கள் தான் இந்த உலகத்தினுடைய உயிர்களின் இயக்கமாக நிற்கின்றது. மண்ணை, மலையை, இயற்கை வளங்களை, காட்டு வளங்களை, கனிம வளங்களை அழித்து ஒழித்து விட்டால் இந்த ஐம்பெரும் ஆற்றல்களுடைய நிலைமை ஸ்தம்பித்துவிடும், நின்றுவிடும். ஐம்பெரும் ஆற்றல்கள் இந்த உலக இயக்கத்தில் நின்றுவிட்டால் இந்த பறந்து விரிந்த இந்த பூமி பந்தில் உயிர்கள் வாழ முடியாது, மானிடம் வாழ முடியாது. உயிர்களே வாழ முடியாது என்றால் மனிதன் மட்டும் எப்படி தப்பித்துக் கொள்வார்? யோசித்து பார்க்கணும். ஆற்று மணலை அள்ளினார்கள், ஆற்று மணல் தானே என்று நம்பினோம். ஆற்று மணலை அண்ணன் சொன்னது போல ஆற்று மணலை அடுத்த தலைமுறைக்கு காண்பிப்பதற்கு ஆற்று மணல் இல்லை. காட்டு வளம்தானே என்றோம், காடை அழித்து விட்டார்கள்.
காடை அழித்து விட்டார்கள், நாம் மீண்டும் உருவாக்கி விடலாம். ஒரு நல்லவர் கையில் ஆட்சி அதிகாரம் சென்றால் காட்டை உருவாக்கி விடலாம். ஆற்று மணல் ஒரு அங்குல மணலை உருவாக்க முடியுமா என் உடன் பிறந்தார்களே, சற்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அடுத்து மணல் மலை, மலை மணல் எம்சாண்ட் என்று மலையை உடைத்து நொறுக்குவதற்கு இந்த மடப்பை அரசு வந்து நிற்கிறது என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் உறவுகளே. மலையை உடைத்து விட்டார்கள் என்றால் அடுத்த தலைமுறைக்கு மலையை நாம் உருவாக்கி வைக்க முடியுமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதனால் உருவாக்க முடியாத ஒன்றை மனிதனால் அழிப்பதற்கு எப்படி தகுதி இருக்கின்றது? எந்த உரிமையின் அடிப்படையில் இயற்கையை மனிதன் அழிப்பான், அழிக்கின்றான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது அரசியல் கடந்து யோசிக்கணும். இது பேர ஆபத்தை நோக்கி நாம போய்கொண்டிருக்கின்றோம். மனித இன அழிவை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மலையை உடைக்கிறார் என்றால் இது சர்வதேச அளவிலும் இந்த இயற்கை வள சுரண்டல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு மட்டுமல்ல, உலகம் முழுக்கும் சர்வதேசம் முழுக்கும் இயற்கை வள சுரண்டல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மானிடம் கிளர்ந்தெழுந்து போராடவில்லை என்றால் இந்த பறந்து விரிந்த பூமி பந்திலே உயிர் உபாதைகள் ஏற்பட்டு, நோய் நொடிகள் ஏற்பட்டு அனைத்து உயிர்களும் அழிவது உறுதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அது நடக்கும்? எப்படி நடக்கும்? இன்னைக்கு நீங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போய் நின்னீங்கன்னா உங்களால 5 நிமிஷம் சுவாசிக்க முடியல. காரணம் என்ன? சுத்தமான காற்று அங்க இல்ல. சுத்தமான காற்று இல்ல. நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் ஆத்து தண்ணியை குடிச்சு வளர்ந்தான். அதுக்கு அடுத்து தாத்தன் கிணத்து தண்ணியை குடிச்சு வளர்ந்தான். இன்னைக்கு நம்ம பைப்பு தண்ணியை குடிச்சு வளர்க்கிறோம். நம்ம பிள்ளைய கேன் தண்ணியை குடிச்சு வளருது. இந்த 5 ஆண்டு 10 ஆண்டு கேன் தண்ணி இருக்காது. என்னத்தை குடிச்சு வளரும்? யோசிக்கணும், யோசிக்கணும். இன்னைக்கு தாமிரபரணி ஆற்ற கொள்ளையிட்டு முகாமிட்டு அந்த தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய அத்தனை நீரையும் பாட்டலில் அடைத்து போத்தலில் அடைத்து வியாபாரம் செய்கின்ற அயோக்கிய நாய் எந்த நாய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு எதிரான வலுவான போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த பூமியில் பிறந்த, இந்த மண்ணில் பிறந்த அனைவருக்கும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கை வளம் சொந்தம் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். எப்படி மலையாளி உரிமையோடு இருக்கின்றான்? அவனுக்கு அங்க மலை இல்லையா, மண் இல்லையா? ஏன் இங்க இருக்கக்கூடிய மலையும் மண்ணையும் விற்பனைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கான்? காரணம் என்ன? அவன் அடுத்த தலைமுறைக்கு விசுவாசமாக இருக்கின்றான். வாக்கு செலுத்திய மக்களுக்கு விசுவாசமாக இருக்கின்றான். அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கின்றான். ஆனால் இங்க இருக்கிற இரண்டாம் தர அரசு அப்பா அரசு, பீப்பா அரசு, பேவண்டவை அரசு, இது என்ன சொல்லுது? இது என்ன சொல்லுது? சாராயத்தை குடிக்க வச்சு அடுத்த தலைமுறையை அழித்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறையை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் 10 ஆண்டுல என்ன நடக்கும்ங்கிறதை யோசிக்க முடியாது. ஒத்த பணங்கள், ஒத்த மரத்து பணங்களை குடிச்சு 10 பிள்ளை பெத்தா நம்ம தாத்தன் பாட்டன். இன்னைக்கு நிலைமை என்ன? தெருவுக்கு தெருவு கருத்தரிப்பு மையம் வந்து நிக்கி. காரணம் என்ன? இயற்கை வள அழிப்பு. இந்த அயோக்கியர்கள் சரியான ஒருத்தனுடைய கையில் இந்த ஆட்சி அதிகாரம் செல்லாததன் விளைவு நாம் படுகின்ற அத்தனை இன்னல்களுக்கும் காரணம் என்பதை நாமே மறந்துவிட்டோம். நாமே மறந்துவிட்டோம். இந்த நிலைமை இனிமேலும் தொடர்ந்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் உறவுகளே. எனவே இந்த இடத்திலிருந்து நாம் ஒன்றே ஒன்றை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு தத்துவத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இயற்கை அனைவருக்கும் பொதுவானது, அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. காற்று இல்லாமல் மனிதன் மட்டுமா வாழ முடியாது? எந்த உயிரினமும் வாழ முடியாது. நீர் இல்லாமல் மனிதன் மட்டுமா வாழ முடியாது? எந்த உயிரினமும் வாழ முடியாது. அப்படி இருக்கின்ற சூழலில் மண்ணை அழித்தால் என்ன, மலையை அழித்தால் என்ன, காட்டை அழித்தால் என்ன என்று ஆறு அறிவு படைத்த சந்துக்களாக இன்றைக்கு வாழுகின்ற நாம் கடந்து போய்விட்டால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் எதுக்கு செய்யறான்? அற்ப பணத்துக்கு வேண்டி விற்கிறான், பணத்துக்கு வேண்டி விற்கிறான். எங்க அன்னை செந்தமிழ் சீமானுடைய வீட்டில் வலுக்கட்டாயமாக கதவை உடைத்துக் கொண்டு ஏறுகின்ற காவல்துறை இன்னைக்கு இங்கிருந்து மண்ணையும் மழையும் உடைத்துக் கொண்டு போகின்ற அந்த அயோக்கியர்களுக்கு வழிவிட்டு கொடுக்கிறது என்றால் இந்த ஆட்சி அதிகாரமும் இந்த அரசு துறைகளும் யாருக்காக என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களுக்காக அல்ல. இந்த ஆட்சி மக்களுக்கானது அல்ல, அரசு துறைகள் மக்களுக்கானது அல்ல. இது எல்லாமே பண முதலைகளுக்கானது. இங்கே நடைபெறக்கூடிய வள வேட்டைகளுக்கு ஆதரவாக நிற்கின்றது இந்த அரசு என்பதை இங்கே திரண்டமர்ந்திருக்கின்ற அறிவில் சார்ந்த பெரியோர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நடப்பது ஆட்சி அல்ல, இங்கே நடப்பது வியாபாரம். இங்கே இருப்பது முதல்வர் அல்ல, இங்கே இருப்பது தரகர் என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். புரோக்கர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அல்ல, புரோக்கர், லோக்கல் புரோக்கர். அதானி மோடி சிந்திப்பாரா அடுத்த தலைமுறையை பற்றி? ஸ்டாலின் சிந்திப்பாரா அடுத்த தலைமுறையை பற்றி? சிந்தித்தால் தெருவுக்கு 2 டாஸ்மாக் கடையை கொண்டாந்து நிறுத்துவாரா? செய்வாரா? சொல்லுங்கள். மனசாட்சியை தொலைத்துவிட்டு நாமெல்லாம் வாழக்கூடாது. நாமெல்லாம் சாதாரணவர்கள் அல்ல. பெருமைக்குரிய பாட்டன் பூலித்தேவன், ஒண்டி வீரன், அழகு வாரிசுகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அர்ப்பணிப்போடு இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடிய வீரர்களுடைய வாரிசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களை, தென்காசி திருநெல்வேலி மண்ணில் வாரம் ஒரு சாதி சண்டை நடக்கின்றது, சாதி கொலை. இனி அது போதாது, இனி அதை செய்யக்கூடாது. இயற்கை அள்ளி செல்கின்றானோ அவனை படுகொலை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த மண்ணில் இயற்கை வளங்களை எவன் அள்ளிக்கொண்டு செல்கின்றானோ அவனை மறித்து நிறுத்த வேண்டும், அவனை செய்ய வேண்டும் சம்பவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த மண்ணில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இத்தனை இயற்கை வளங்கள், இத்தனை காட்டு வளங்கள், கனிம வளங்கள் அழித்து ஒழிக்கப்படுமா என்பதை பெருமைக்குரிய உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் பேசுவது வன்முறையை தூண்டுகிறேன் என்று நீங்கள் வழக்கு தொடர்ந்தால், ஆனால் நான் பேசுவது சத்தியம். காரணம் என்ன? என் பாட்டன் பூலித்தேவனும் ஒண்டி வீரனும் வெண்ணி காலாடியும் இந்த நிலத்தை காப்பதற்கு அவன் உயிரை கொடுத்து போராடினான். இந்த மலைகளை காப்பதற்கு, இந்த காட்டை காப்பதற்கு, உயிரையும் கொடையாக தூக்கி என் பாட்டன் மருதுபாண்டியர்கள் அவனுடைய வாரிசு இன்றைக்கு கைகட்டி வாய்பொத்தி நின்று இந்த இயற்கை வள சுரண்டலே சரியான தமிழனாக இருந்தால் நான் சொன்னதை அவன் செஞ்சிருப்பான். எனவே என் பெருமைக்குரிய உறவுகளே, இந்த இடத்திலிருந்து நான் சொல்கின்றேன், இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு பெரும் போராட்டத்தை இந்த செங்கோட்டை புளியரை மண்ணில் இந்த நிலத்திலிருந்து கேரளாவிற்கு ஒரு துளி மண்ணோ ஒரு சல்லி கல்லோ செல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்துவதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. அதை நாம் செய்தாக வேண்டும். அதை செய்வதற்குண்டான நேரமும் காலமும் வந்தாகிவிட்டது. எனவே என் பெருமைக்குரிய உறவுகளை, பொறுத்தது போதும். இந்த நிலத்தினுடைய இயற்கை வளங்கள், காட்டு வளங்கள், கனிம வளங்களை காப்பதற்கு நாம் உயிரையும் துச்சமாக தூக்கி கொடுத்து போராடுவதை தவிர வேற வழி இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.